அனைவருக்கும் வணக்கம். நம் கவலையே நம்மை பலகீனப்படுத்தும். அன்பர்களே, நாம் தோல்வி அடைந்ததை நினைத்து, நம்மளுடைய குறைகளை நினைத்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையாது. நம்மளுடைய முயற்சிகள் அனைத்தும் தடைபடும். ஆகவே நடந்தது நடந்து விட்டது. அந்த இறந்த காலத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை வளமாகாது. ஆகவே கவலையை விட்டுவிட்டு இவு இதுவும் மாற்றம் அடையும், இதுவும் மாறும், இதுவும் கடந்து போகும் என்ற அந்த எண்ணத்தை உருவாக்கி கொண்டு தன்னம்பிக்கையோடு அடுத்தடுத்து நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்கும் வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய தோல்வி வெற்றி அடையும், நம்மளுடைய குறைகள் நிறைகளாக மாறும். ஆகவே நம்மளுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நடந்த தோல்விகளை நினைத்து நாம் கவலைப்படக்கூடாது. அடுத்து என்ன செய்ய வேண்டும், என்ன வெற்றி அடைய வேண்டும் என்ற அந்த முயற்சியை நாம் கைவிடாமல் முயற்சி செய்ய வேண்டும். நன்றி.